ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நம்ம என்ன வீடியோ பார்க்க வரோம்னா, இரண்டாம் திருப்பல் பொதுத் தேர்வு 2025 நடந்த ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் விலங்கியல் ஜுவாலஜியோட கொஸ்டின் பேப்பர். இதை வந்து நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ணமாக நம்ம ஆனுவல் எக்ஸாமுக்கு வந்து மேக்ஸிமம் இது வந்து கவர் பண்ணும். So you have to study full this question and ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. இதுலேருந்து ஃபுல்லாக நீங்கள் ரிவிஷன் பண்ணிக்கோங்க. அண்டு வேறு ஏதாவது கொஸ்டின் வேண்டாம் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். அண்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். ஓகே, ஏன்னா நெக்ஸ்ட்டு ஏதாவது வீடியோ போட்டால் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் லைக் பண்ணிடுங்க, உங்கள் லைக் நம்மளுக்கு மோட்டிவேஷன் கிடைக்கும். அண்ட் நம்ம குரூப்பில், உங்கள் குரூப்பில் ஷேர் பண்ணுங்கள், +2 குரூப்பில். சரிங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டோட்டல் 15 மார்க். சரிங்களா? எவ்வகை இனப்பெருக்கத்தில் வேறுபாடுகள் தோன்றும்? பொருத்தி பார்த்து சரியான தெரிவை தேர்வு செய்க. இது வந்து பொறுத்துக. மூணாவது, ஒய் குரோமோசோம் சார்ந்த மரபணுக்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. புரதச்சேர்க்கை நிகழ்ச்சி மைய செயல் திட்டத்தின் சரியான வரிசையை கண்டறிக. அஞ்சாவது, கீழ்கண்டவற்றில் எது ஹியூகோ டி விரிசியின் பங்களிப்பு? ஆறு வந்து குழந்தை பருவ பக்கவாதத்தை ஏற்படுத்தும் இளம்பிள்ளைவாதம் வழியாக உடலில் நுழைகிறது. அதுக்கடுத்து சீம்பால் வழங்குவது என்ன? சரியான இணையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்பதாவது பார்த்தோம், நீர்நிலைகளை பாதுகாக்க தேசிய நிதி நீர் பாதுகாப்பு திட்டம் செயலாக்கம் பெற்ற ஆண்டு என்ன? GEAC என்பது என்ன? 1997இல் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட செயற்கை தடுப்பூசி டேஸ் நோய்க்கு எதிராக மறுசேர்க்கை தடுப்பூசி ஆகும். 12 சில இயற்றிய செயல்பாடுகள் மூலம் தன்னிலை பேணும் விலங்குகள். அதுக்கடுத்து 13 பார்த்தோமாக்க கூற்று காரணம், இதில் எது சரி தவறுன்னு நம்ம பார்க்கணும். 14 வந்து ஒரு நாளைக்கு மனிதன் எடுத்துக்கொள்ளும் ஆக்சிஜன் சராசரி அளவு என்ன? ஸ்ட்ரேட்டோஸ்பியரின் ஓசோன் அடுக்கில் தடிமனை அளவிட பயன்படுவது என்ன? இதில் வந்து பார்த்தோம்னா 2 மார்க்கு. இதில் வந்து 20% கம்பல்சரி கொஸ்டின்ஸ், மற்றது நம்ம வந்து 5 கொஸ்டின் எழுதுனா போதுமானது. சரிங்களா? இன்சிபின் என்றால் என்ன? பிளாஸ்மோடோபி என்றால் என்ன? காலா அசார் என்றால் என்ன? உயரமான மலைப்பகுதிகளுக்கு செல்லும் மக்கள் சில நாட்களுக்குள் தங்களை எவ்வாறு அச்சூழலுக்கேற்றவாறு இணக்கமாக்கிக் கொள்கின்றனர்? தொன்மையான பூமியில் காணப்படும் வாயுக்களை பட்டியலிடு. சைமாலஜி வரையறு. விரிவாக்கம் தருக. பேன் AQI. மிகை உணர்வு ஊட்டம் என்றால் என்ன? இம்யூனோகுளோபுலின் அமைப்பு படம் வரைந்து பாகங்களை குறி. இம்யூனோகுளோபுலின் அதை கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தோமாக்க 3 mark question. இதில் 33 is compulsory. Ozone படல சிதைவு என்றால் என்ன? அதன் விளைவு, அதற்கான காரணம், வாயு எது? 25 வந்து கருக்குழல் தடை மற்றும் விந்துக்குழல் தடை வேறுபடுத்து. படியெடுத்தல் என்றால் என்ன? கோசர்வேட்டுகள் என்பவை யாவை? யானைக்கால் நோயை ஏற்படுத்தும் யானைக்கால் புழுவின் அறிவியல் பெயர் எழுது. அந்த நோயின் அறிகுறிகளை எழுது. தொழில்துறை ஆல்கஹால் என குறிப்பிடுவது எது? அதன் பயன்களை பற்றி எழுது. உடல் செல் மரபணு சிகிச்சை, இனச்செல் மரபணு சிகிச்சை வேறுபடுத்து. புதிய சூழலுக்கு இனங்கள் என்றால் என்ன? பெருந்திரள் மரபற்று போதல் என்றால் என்ன? ஓசோன் படல சிதைவு அது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இது compulsory question and important question. So you have to read once and take in your notebook to ரிவிஷனாக. Next பார்த்தோம்னா 5 மார்க் கொஸ்டின்ஸ். மாதவிடாய் சுழற்சி பல்வேறு நிலைகளை படத்துடன் விவரி. இருசமப்பிளவு முறை பற்றி படத்துடன் விவரி. மனிதனின் பால் எவ்வாறு நிர்ணயிக்கப்படுகிறது? டிஎன்ஏ ரேகை அச்சிடல் தொழில்நுட்பத்தின் படிநிலை விவரி. ஏதேனும் 5 மனித வைரஸ் நோய்களை பற்றியும் பரவும் முறை மற்றும் அறிகுறிகள் பற்றி அட்டவணை எழுது. செயலாக்க நோய் தடை காப்பு மற்றும் மந்தமான நோய் தடை காப்பு வேறுபடுத்து. மறுசேர்க்கை இன்சுலின் எவ்வாறு உற்பத்தி செய்யப்படுகிறது என்பதை விளக்கு. தகவமைப்பு என்றால் என்ன? நிலவாழ் விலங்குகளின் தகவமைப்புகளை எழுது. சிற்றினங்களுக்கும் நிலப்பரப்புகளுக்குமான தொடர்பு பற்றி விவரி. குறிப்பு வரைக. பசுமை இல்ல வாயுக்கள், வினைவேக மாற்றிகள். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து விலங்கியல் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு ஏதாவது உங்களுக்கு வீடியோ வேண்டாம், கொஸ்டின் வேண்டாம், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. And உங்களிடமிருந்து விடைபெறுவது TN Study Guide.